ராமர் வனவாசத்தில் இருந்த காலத்தில் அவர் தரையில் படுத்து உறங்குவார் என்பதை அறிந்த பின் அவருடைய தம்பி பரதன் அதேபோல் தன்னை தண்டிப்பதற்காக 2 அடி ஆழமான ஒரு குழியை தோண்டி அதற்குள் படுத்து உறங்குவதாக நீங்கள் அறிந்தீர்களா? அவர் இப்படி செய்ததற்கு காரணம், பரதன் அயோத்தி சிம்மாசனத்தில் அமர விரும்பவில்லை. அந்த சிம்மாசனத்தில் அமரும் தகுதி ராமருக்கே உண்டு என்று அவர் நம்பினார். தன்னால் அரசராக முடியாது என்றும் அதற்கான ஆசையும் இல்லை என்றும் தன் தாயான கைகேயிக்கும் தெளிவாகச் சொன்னார். பின்னர் ராமரை தேடி காட்டிற்குச் சென்றார். அங்கே ராமரை சந்தித்து தன் தாய் செய்த தவறுக்கு தமக்கு குற்றமில்லை என்றும் ராமர் மீண்டும் அயோத்திக்கு வர வேண்டும் என்றும் பணிவுடன் கேட்டுக்கொண்டார். ஆனால் தந்தைக்கு அளித்த வாக்குப்படி 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்த பிறகே திரும்புவேன் என ராமர் கூறினார். அன்பு மிகுந்த பரதன் ராமரின் பாத ரட்சைகளை தன் தலையில் வைத்து அவற்றை அயோத்தி வரை மிருதுவாக கொண்டு வந்து அந்த சிம்மாசனத்தின் மேல் வைத்து ராமரின் பேரிலே நாட்டை ஆட்சி செய்தார். தானோ ஒரு சாதாரண மனிதனாக எந்த ஆடம்பரமும் இன்றி கிராமத்தின் எல்லையிலுள்ள ஒரு சிறிய குடிசையில் வாழ்ந்தார். என் அண்ணன் தரையில் படுக்கிறார், நானும் அதேபோல் படுத்தால் அவருக்கு மரியாதை குறையும் என்று நினைத்த பரதன் 2 அடி ஆழமுள்ள குழியில் கீழே தன்னை படுக்க வைத்துக் கொண்டார். ராமர் வனவாசத்தில் இருந்த அந்த 14 ஆண்டுகள் முழுவதும் பரதன் தனது சகோதரன் பேருக்காக இப்படிப்பட்ட தியாகம் செய்தார். இது எத்தனை அருமையான உண்மையான அண்ணன் தம்பி பாசம் என்று நினைத்து பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம்.